என்னடா பொம்பளை பொண்ணு செருப்பு போடுறான். ஆனந்த் வந்து அப்படியே கொஞ்சிட்டே இருப்பான். சரி
நல்லபடியா போயிட்டு வரணும்.
வந்து ஒரே ஒரு பயம் என்ன அப்படின்னா, ஃப்ரெண்ட்ஸ் நாங்கள் ரெடி, ஃப்ரெண்ட்ஸ் என் சூட் கேஸ் பாருங்க. உங்களுக்கு அந்த எக்ஸ்பீரியன்ஸ் ஆச்சா அந்த குழந்தை வீடியோ? ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். Welcome to SM vlog. So Pondicherry வரும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போஸ்ட் போட்டிருந்தோம். ஸோ இப்போ தான் கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான். எப்போவுமே வழக்கமாக நம்ம ட்ரிப் போகிறோம் அப்படின்னா எவனோ ஒருத்தன் சொதப்புவான் இல்லையா?
நான் வரல மாப்ள.
செருப்பு பிஞ்சு போகும். பூரா பேர் வருவீங்க. இந்த நாயை அப்புறம் இழுத்துட்டு வரேன்.
அந்த மாதிரி லாஸ்ட் மினிட்ல சொதப்புறது யாருன்னு அப்படின்னு பார்த்தா இவன் நினச்சேன்.
என்ன நீ சொல்ல, நான் கரெக்ட் டைம் வந்துட்டேன். பக்தியா போனோம், நம்ம ஒரு இடத்துக்கு போனா
பாண்டிச்சேரி நீ பக்தியா போவியா?
இவன் தான் சொதப்புறதுன்னு நினச்சேன். ஆனால் பார்த்தா ஃபஸ்ட்டு ரெடி ஆகிட்டான் ஒருத்தன். ஏய் ஃப்ரெண்ட்ஸ் ரெடியா? ஃப்ரெண்ட்ஸ் நாங்கள் ரெடி. ஃப்ரெண்ட்ஸ் என் சூட் கேஸ் பாருங்கள். Friends iron box ready, air dryer ready எல்லாம் போட்டான்.
அப்படியே குற்றாலத்தை துண்டு தான்டா ஃபேமஸ், அங்க வாங்கிக்கலாம் போங்க. போ ஏறு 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 ஏறு.
அவன் தூங்கிட்டானா. இப்போ நாங்கள் எங்கன்னா நம்மளுடைய கிருஷ்ணா வீட்டுக்கு கீழே நடு ரோட்டில் உட்காந்துட்டு இருக்கோம். என் நிலைமையை பார்த்தீங்களா? ஆனால் இப்போ இது முக்கியமான விஷயம் என்னன்னா, பாண்டிச்சேரியில் புயல் அடிச்சிட்டு இருக்கான்.
கீழே வேற வந்துகிட்டு இருக்கு. இப்படி ஒரு டிசாஸ்டர் நடக்க போற சமயத்தை நீங்க அப்படி வந்து வேடிக்கை பார்த்துட்டு இருந்தா நியாயமா இருக்கா? படிச்சவங்க தான் நீங்க எல்லாம். என்ன படிச்சிருக்கீங்க?
நான் போறேன். சாரி சாரி சாரி. பாண்டிச்சேரியில் புயலாம், எங்களை உள்ளே போட போறாங்களான்னு தெரில. அப்படி விடலை அப்படின்னா வண்டி, சாரி ப்ரோ கொஞ்சம் அப்படி விடலை அப்படின்னா வண்டி ஓரம்.
ப்ரோ டான்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கேன், கொஞ்ச நேரம் அமைதியா இருக்கீங்களா?
சரி ஓகே, அந்த இரண்டு நம்பர் வரட்டும், அது வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். 7 பேர் போகிறோன்னு தெரியும். இந்த ஒரு காரில் அவன் வந்து வீட்டுக்கு வாங்க கிருஷ்ணாயில் டப்பா அது இது எல்லாம் போட்டு அப்படியே வந்துக்கிறான். இன்னும் இந்த சூட் கேஸு இந்த பேக்கெல்லாம் இருக்கு. என்ன நடக்க போகுது? என்னது
பேபி எனக்கு
அதெல்லாம்
அட்ஜஸ்ட் பண்ணிக்க
ஒண்ணு பண்ணணும்ல, அப்ப எதுக்கு தனியா கை கட்டி நின்னு இருக்க?
என்னது, நான் தெளிவா சொன்னேன், இதெல்லாம் எடுங்கடா, அழகா அடுக்கலாம்னு. இங்க என்ன சண்டை நடந்தது? ஜர்க்கினுக்கு சண்டை போட்டு. இதை அடுக்குங்க, வெளில எடு, எல்லாத்தையும் வெளில எடு.
தள்ளுங்க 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 ப்ளீஸ்.
போட்டானுங்க பீரோல துணி.
Please cooperate.
ஏய், இங்க லைட் ஏதா இருக்காடா பாலாஜி?
ஃபிளாஷ் லைட் தான் விளக்கு முடியும் கொஞ்சம். ப்ளீஸ் கோஆபரேட் பங்கு.
என்னடா இது? என்னடா என்னடா பொம்பளை பொண்ணு செருப்பு போடுறா?
மாட்டிக்கினாரு, எவிடன்ஸோட மாட்டிக்கினாரு.
ஆர்டிஸ்டோட
லேடி செருப்பு இது எப்படி காருக்குள்ள வந்துச்சு? அத பத்தி உனக்கு என்னய்யா? நீ எப்படி காருக்குள்ள வந்து செருப்பு இருக்கலாம்? ஏய், மரியாதையா செருப்பை இருந்த இடத்துலயே வச்சிரு.
எல்லாத்தையும் தள்ளுறா, எல்லாத்தையும் தள்ளுறா.
பேச முடியாது. இரு இரு, நான் வைக்கிறேன், இரு, வெயிட் பண்ணுறோம்.
இப்போ வந்து ஒரே ஒரு பயம் என்ன அப்படின்னா புயல் மட்டும்தான். அது என்ன ஆக போகுதுன்னு எனக்கு தெரியல. ஸோ
கோவிந்தா கோவிந்தா, நல்லபடியா போயிட்டு வரணும். போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் மொட்டை அடிப்போம்.
இப்போ டைம் பார்த்தீங்கன்னா
மெரினாவா?
ஆ ரைட்டு ப்ரோ. போ போ.
1:30யா?
11:30.
11:30.
டேய், கரெக்டா 12 மணிடா.
திருவொற்றியூர் போயிரு ப்ரோ, திருவொற்றியூர் போயிரு, அப்படி போயிருங்க.
என்னதான் தெரியல, இப்பவே எல்லாம் இப்படி இருக்கு. அங்க போனா எனக்கு பயமா இருக்குது.
திருவர்காடுல பூந்து பழவேற்காடு போயிடலாமா?
பழவேற்காடுலாம் வேணாம், பாண்டிச்சேரி போயிடலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இவங்க எங்களோட ஃப்ரெண்ட்ஸ்.
வணக்கமுங்கோ.
ஹாய்
ஹாய். நம்ம எங்கடி போறோம்?
செருப்பு பிஞ்சுன்னு இப்படி பேசலாம். கைஸ், ஆக்சுவலி வந்து பெட்ரோல் போடலாம் அப்படின்னு வந்து நிறுத்தணும். எனக்கு வந்து ஒரு பயங்கரமாக தலை வலிக்குது. உள்ளே பாருங்க.
கைஸ், நான் தான் வீடியோ எடுப்பேன். என்னை எப்படியாச்சும் விளாக்ல காட்டணும்னு ஒரு ஆசை.
என்னையும் அப்பப்போ கொஞ்சம் விளாக்ல காட்டுங்க அப்படின்னு வந்து ஒரு ஆக்சுவலாக வந்து ஆனந்த் சொல்லணும்னு இல்லை, கண்டிப்பாக அது எனக்கு தோணும் எல்லா வீடியோலையும் நான் எவ்வளோ இருக்கணும், கொஞ்சமாச்சும் இருக்கணும் அப்படின்ட்டு. ஏன்னா இவனை வந்து கேமராக்காக அப்படின்லாம் வந்து இது பண்ணி வைக்கல, எல்லாருமே மொத்தமாக தான் இருக்கிறோம். ஸோ ஆனந்த் வேற ஒரு
என்ன பண்றதுன்னு தெரியாது.
ஒரு எமோஷனல் கேரக்டர். பர்த்டே அன்னைக்கு அவன் வீட்டுக்கு போனோம். ஸோ அதெல்லாம் லைவ்ல தெரியும். அப்படியே திடீர்னு கண் கலங்கி.
ஆனந்த் வந்து ஒரு பயங்கரமான ஒரு சப்போர்ட் எனக்கு. ரொம்ப சப்போர்ட்னா ஆனந்த் தான் நான் சொல்லுவேன். அது நிறைய விஷயத்துல என்னன்னாலும் உடனே கால் கால் பண்ணா உடனே வந்துருவான்.
vlogல வராதுங்க.
ஆனா கால் எடுக்க மாட்டான் சில சமயம், அது வேற விஷயம். ஆனா கால் எடுத்துட்டானா, ப்ரோ நீ சொல்லு ப்ரோ, நம்ம பண்ணிக்கலாம் ப்ரோ, ப்ரோ பாத்துக்கலாம் ப்ரோ, போகலாம் ப்ரோ, அவ்வளோதான் அவ்வளோதான். அதான் ஆனந்த், அவ்வளோதான். நான் டன் ப்ரோ, ஆ ஓகே ப்ரோ. அதை வைக்க நான் கால் வைக்கிறப்போ ஓகேன்ட்டு வச்சிருவோம்ல. ஆனந்த் வந்து அப்படியே கொஞ்சிட்டே இருப்பான். சரி ப்ரோ அப்படின்றவான்.
போதும் போதும் போதும், லிஸ்ட் பெருசா போய்கிட்டு இருக்கு.
ஆமா அந்த ஆமா ஆமா ஆமா
எழுப்பி வீடியோலாம் பயங்கரம். எங்கள் அக்கா நான்லாம் போட்டு சிரிச்சுனே இருப்போம் எனி டைம் அனுப்புவாங்க.
உங்களுக்கு அந்த எக்ஸ்பீரியன்ஸ் ஆச்சா அந்த குழந்தை வீடியோ?
ஆமாம், என் ஒய்ஃபு நான் நடுராத்திரிக்கு எழுந்துருந்தேன்னா அதே மாதிரி திட்டுவான்.
பால் கொடுத்துட்டே இருக்கணும்ல, அப்பதானே அதுங்க ஹெல்த்தியா வளரும். உனக்கு அவ்வளோ அக்கறை இருந்தா பின் எடுத்து தரேன், ஓட்ட போட்டு நீ குடுறா. ஐயோ.
அமுகு டுமுகு அமுகு டுமுகு அமுகு டுமுகு அமால் டுமால்.